தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களிலிருந்தும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியாரே, இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உம் தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்கச் செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர் போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். விண்ணின் விளக்கே, ஒளியின் ஊற்றே, மண்ணை காக்கும் மாண்புறு இறைவா, பண்பொழிந்துலகின் தரையை நனைக்க இன்னொரு நாள் பிறந்ததிறைவனை துதிக்க. இருள் அகழ்கின்றது, பகல் ஒளிர்கின்றது, அருள் பொழி கிறிஸ்துவும் ஒளி தருகின்றார், அவரே நமக்கு ஒளியாவார். அகமகிழ்வோம், அக்களித்திடுவோம். அனைத்து வல்லமையும் கொண்டவர் ஒருவரே, நினைக்க இயலா மூவொரு இறைவா, ஒளி தரும் உமக்கு ஓங்குக மாட்சிமை அளவில்லா காலத்தும் ஆகிட வேண்டுவோம். ஆமென். திருப்பாடல் 51. இறைவா, என் மீது இரங்கும். உங்கள் மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும். கடவுளது சாயலாக படைக்கப்பட்ட புதிய மனிதக்குரிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் இறைவனுடைய பாடுகளை நினைவு கூறும் நாள்.
கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எமக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப எம் குற்றங்களை துடைத்தருளும். எம் தீவினை முற்றிலும் நீங்கும்படி எம்மை கழுவியருளும். எம் பாவம் அற்றுப்போகும்படி எம்மை தூய்மைப்படுத்தியருளும். ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கிறேன். என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் இருக்கின்றது. உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன், உம் பார்வையில் தீயது செய்தேன். எனவே உம் தீர்ப்பில் உம் நீதி வெளிப்படுகின்றது, உம் தண்டனை தீர்ப்பில் உம் நேர்மை விளங்குகின்றது. இதோ குற்ற நிலையில் என் வாழ்வை தொடங்கினேன். பாவத்தோடே என் அன்னை என்னை கருத்தாங்கினார். இதோ நீர் விரும்புவது உள்ளத்து உண்மையையே. மெய் ஞானத்தால் என் மனத்தை நிரப்பும். ஈசோப்பினால் என்னை கழுவும், நான் தூய்மையாவேன். என்னை கழுவியருளும், உறைபனியிலும் வெண்மையாவேன். மகிழ்வொலியும் அக்களிப்பும் நான் கேட்கும்படி செய்யும். நீர் நொறுக்கிய என் எலும்புகள் களிக்கூறுவனவாக. உம் முகத்தை மறைத்து கொள்ளும், என் பாவக்கரைகளை எல்லாம் துடைத்தருளும். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை என்னுள்ளே புதுப்பித்தருளும். உமது திருமுன்னிருந்து என்னை தள்ளிவிடாதேயும், உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும். உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும். ஆர்வமிக்க மனம் தந்து என்னை தாங்கியருளும். வரம்பு கடப்போருக்கு உம் வழிகளை கற்பிப்பேன். பாவிகள் உம்மை நோக்கி திரும்பி வருவார்கள். இறைவா, எனது மீட்பின் இறைவா, இரத்த பழியினின்று என்னை விடுவித்தருளும். என் நா உமது நீதியை ஏத்தி பாடும். என் தலைவரே, என் இதழ்களை திறந்தருளும். என் வாய் உமது புகழை எடுத்துரைக்கும். சீயோனுக்கு என் முகம் காட்டி நன்மை செய்யும். எருசலேமின் மதில்களை மீண்டும் கட்டுவீராக. அப்பொழுது எரிபலி முழு எரிபலி எனும் முறையான பலிகளை விரும்புவீர். மேலும் இளம் காளைகள் உமது பீடத்தில் பலியாக செலுத்தப்படும். இறைவா, உமக்கேற்ற பலி நொறுங்கிய உள்ளமே. கடவுளே, நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. எம்மீது இரக்கம் வையும். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை எமக்கு படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை எம்முள் உருவாக்கும். அருள்வாக்கு. கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்டிருக்கின்றோம். எனவே இனி வாழ்பவன் நாம் அல்ல, கிறிஸ்துவே என்னுள் வாழ்கின்றார். இறைமகன் மீது கொண்ட நம்பிக்கையின் அடிப்படையில் நாம் இவ்வுலகில் வாழ்கின்றோம். இவரே நம்மீது அன்பு கூர்ந்தார், நமக்காக தம்மையே ஒப்புவித்தார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நம் கடவுளின் பரிவுளத்தாலும் இரக்கத்தாலும் விடியல் நம்மை தேடி வரும்.
மன்றாட்டுக்கள். இறைவா, நாங்கள் உமது சாவுக்கு திருமுழுக்கு பெற்றோம். நாங்கள் பேராசை, பொறாமை இவற்றிலிருந்து தூய்மை அடைந்து உமது அன்பினாலும் ஆற்றலாலும் கனிவு குணத்தாலும் உடுத்தப்படுவோமாக. இறைவா, எங்களிடம் அளிக்கப்பட்ட தூய ஆவியாரால் நாங்கள் முத்திரையிட பெற்றோம். உமது பணியில் எங்களை உறுதிப்படுத்தும். நாங்கள் வாழ்கின்ற இந்த சமுதாயத்தில் உமக்கு சாட்சிகளாய் இருக்க எங்களுக்கு துணை புரியும். இறைவா, நீர் பாடுபடுவதற்கு முன்பாக உம் சீடர்களோடு சேர்ந்து பாஸ்காவை உண்ண ஆவலாயிருந்தீர். நாங்கள் உமது நற்கருணை விருந்தில் பங்கு கொள்வதால் உமது உயிர்ப்பிலும் பங்கு கொள்வோமாக. இறைவா, உமது இறை மக்களின் மத்தியில் நீர் தொடர்ந்து செயலாற்றுவீராக. அவர்கள் வழியாக அநீதி, அழிவு இவற்றிலிருந்து மாறுபட்டு வளர்ச்சி, சுதந்திரம், நம்பிக்கை கொண்ட ஒரு புதிய உலகை படைப்பீராக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆண்டவராகிய கடவுளே, இறைவேண்டலில் ஒன்றுபட்டிருக்கும் எங்களுக்கு உமது அருளை ஏராளமாய் வழங்குவீராக. உமது கட்டளைகளின் வழியில் நாங்கள் நடந்து நீர் எங்களில் செயலாற்றுவதன் வழியாக நாங்கள் இவ்வுலகில் ஆறுதலையும் மறு உலகில் நிலை மகிழ்ச்சியையும் அடைவோமாக. உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. இறை இரக்க மன்றாட்டு. அன்பும் இரக்கமும் உள்ள இயேசுவே, உம்மை அன்பு செய்வோர் வாழ்வை என்றும் தாங்குபவரே, அனைத்தையும் வாழ வைக்கும் அன்பின் திருவுருவே, பாவிகளின் நம்பிக்கையும் மீட்புமானவரே, மனுவுரு எடுத்து எங்களில் ஒருவராக வாழ்பவரே, இதோ அசைக்க முடியாத முழு விசுவாசத்துடன் உமது திருத்தலத்தில் கூடியுள்ளோம். உமது இரக்கத்தின் ஊற்றிலிருந்து எங்களுக்கு அருள் தாரும். அனாதைகளையும் விதவைகளையும் வறியோரையும் பாவிகளையும் ஆதரவற்றோரையும் ஒடுக்கப்பட்டவரையும் உமது அன்பு கரங்களால் வழிநடத்தும். உமது இரக்க பெருக்கத்தினால் எங்கள் அனைவரையும் காப்பாற்றும். அன்பின் திருவுருவே, ஒற்றுமையின் அடையாளமே, விண்ணக மருத்துவரே, தீராத நோய், வறுமை, துன்ப துயரங்களினால் சோர்வுற்று ஒற்றுமை அமைதியில்லாமல் அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும். ஓ எம் இனிய இயேசுவே, பாவ மன்னிப்பு கோரி நாம் விடும் கண்ணீர் உம்மீது நாம் கொண்டுள்ள அன்பும் எம் அன்றாட உணவாயிருப்பதாக.
எம் இதயம் உமது ஆலயமாக அமைவதாக. மரண வேளையில் எம் ஆன்மாவை உம் நித்திய இளைப்பாற்றியில் ஏற்றுக்கொள்ளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்னை மரியின் ஜெபமாலையை நாம் ஜெபிப்போம். இறையிறக்கத்தின் ஆசீரை பெற்று நாம் உத்தம கிறிஸ்தவ பிள்ளைகளாக வாழ்வோம். இயேசுவின் திரு இருதயத்தினுடைய அன்பு நம் கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு கிடைக்க நாம் தொடர்ந்து வேண்டுவோம். இயேசுவின் திரு இருதய ஆசீர் ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களுக்கும் ஞானஸ்நானம் பெற்ற ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் கிடைக்கப்பெற வாழ்த்துவோம். அனைவருக்கும் kaalai வணக்கம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.